நண்பர்களே இந்த புதியதொரு உங்களை எல்லோரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் பலன்கள் நம்ம பார்க்க ராசி காலபுருஷனுடைய மூன்காம் வீடு புதன் பகவான் ஆட்சி பெறக்கூடிய வீடு மிருகசீரிடம் திருவாதரை புனர்பூசம் ஆகிய நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய வீடு மிருகசீரிடம் என்பது உடைபட்ட நட்சத்திரமாக மூன்று நான்கு பாதங்கள் தொடங்கி அதாவது திருவாதிரை நட்சத்திரம் நான்கு பாதங்களும் பெற்று புனர்பூச நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள் வரை இந்த ராசியில் பிரவேசிக்கக்கூடும் இப்போ இந்த மிதுன ராசி அன்பர்கள் மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான குரு பயிற்சி இது எப்படின்னு கேட்டிங்கன்னா எப்பவுமே உபயராசிகளுக்கு ஏழாம் இடம் என்பது மாரகம் மற்றும் பாதகஸ்தானமாக வரும் அந்த அடிப்படையில் குரு பகவான் ஏழாம் இடத்திற்கு அதிபதியாக தனுசு ராசிக்கு அதிபதியாக வருகிறார் அப்போ மாரகஸ்தானம்னா என்ன பாதகஸ்தானம்னா என்ன மாரகஸ்தானம்னா உடனே எல்லாரோட மனசுலேயும் ஆளை கொன்றுவாங்க அப்படின்னு நினைப்பாங்க அப்படி அல்ல மாரகஸ்தானம் என்பது மரணத்திற்கு இணையான துன்பத்தை தரக்கூடிய கிரகம் அப்படின்னு இடம் என்று அழைக்கப்படும் அதே மாதிரி பாதகஸ்தானம் என்பது பல வகையான சோதனைகளை தரக்கூடிய இடமாக வரும் என்று அழைக்கப்படும் அப்போ மிதுனராசிக்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசு ராசிக்கு அதிபதியான குரு பகவான் மிதுன ராசிக்கு மாரகாதிபதி மற்றும் பாதகாதிபதியாக வருவார் சில பேர் தற்கூறியாக சொல்லுவாங்க இது லக்னத்துக்கு தானே ராசிக்கு இல்லையே அப்படின்னு சொல்லுவாங்க அப்படி கிடையவே கிடையாது லக்னத்திற்கும் இதுவே ராசிக்கும் இதுவே அடிப்படையில் தான் வரும் கண்டிப்பாக ஜாதகம் ஜனன ஜாதகம் அப்படின்னு பார்க்கும்போது லக்னத்திற்கு தான் அதிகமாக பொருந்தும் கோச்சாரம் என்று பார்க்கும்போது ராசிக்கு தான் பொருந்தும் ஆக தற்கொலைகளாக சில பேர் அதை செய்ய சொல்லுவாங்க குழப்பமாக அவங்களுக்கு தெளிவில்லாமல் பேசுவாங்க ஆனால் ராசியின் ஏழாம் இடம் என்பது பாதகஸ்தானம் மற்றும் பாதக ஆ மாரகஸ்தானம் ஒரு எடுத்துக்காட்டுக்கு லக்னத்திற்கு தான் இது அடிப்படையில் பொருந்தும் அப்படின்னு சொல்லக்கூடிய சில ஜோதிடர்கள் அப்போ அவங்க பேசும்போதும் சொல்லுவாங்க குரு உங்களோட ராசியுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு லக்னத்திற்கு பொருந்தும் போது லக்னத்தோட ஐந்தாம் இடத்தை தானே குரு பார்க்கணும் நம்ம பேசுறது கோச்சாரம் அப்போ குரு பகவான் கோச்சாரத்தில் ராசியின் அடிப்படையில் தானே மாறுறாரு அப்போ ராசியின் அடிப்படைக்கு தானே அஞ்சாம் இடம் ஏழாம் இடம் பத்தாம் எல்லாம் பார்க்கணும் ஒன்பதாம் எல்லாம் பார்க்கணும் அப்போ ஏன் லக்னத்தும் ராசியும் போட்டு கொழப்பம் அப்படின்னு சொல்லுவாங்க ஆனால் லக்னத்திற்கும் பொருந்தும் ராசிக்கும் பொருந்தும் ராசியின் ஏழாம் இடம் என்பது ராசிக்கு மாரகம் மற்றும் பாதகஸ்தானமாக உபயராசிகளுக்கு வரும் அப்போ உபயராசியின் ஏழாம் இடத்திற்கு அதிபதியான தனுசு ராசிக்கு அதிபதியான குரு பகவான் உங்களுடைய ராசியின் பன்னிரெண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய ரிஷபத்திற்கு ராசியிலிருந்து ஏப்ரல் முப்பதாம் தேதி பெயர்கிறார் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இப்போ இப்படி பெயரக்கூடிய குரு பகவான் நன்மையை செய்வாரா இதுதான் பாயிண்ட் உங்கள் ராசிக்கு மாரகாதிபதி மற்றும் பாதகாதிபதி அவர் நல்ல இடத்துல உட்கார்ந்தாதானே தப்பு உங்களுடைய எதிரி வலுக்கணுமா வலு விளக்கணுமா உங்களோட எதிரி நல்ல வலுவான இடத்துல உட்காந்துட்டாருன்னு சொன்னால் அது உங்களுக்கு பா பிரச்சனை தானே இது குரு பகவான் உட்பட சொல்கிறேன் குரு பகவான் ஒரு முழு சுபர் அவர் கூடிய மட்டும் நல்ல பலன்களை தான் தருவார் இருந்தாலும் கூட அவர் வந்து நல்ல இடத்துல போய் உட்காண்டாருன்னு சொன்னால் அது உங்களுக்கு எதிரி வந்து வலுக்கிற மாதிரிலாம் அர்த்தம் நம்மளுடைய எதிரி வலு பெறணுமா வலு இழக்கணுமா எது நமக்கு நல்லது அந்த அடிப்படையில் குரு பகவான் உங்களுடைய ஏழாம் அதிபதி பன்னிரெண்டாம் வீட்டிற்கு சென்று மறைவது ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் மறைவது மிகப்பெரிய யோகம் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அந்த அடிப்படையில் மிதுன ராசி இந்த வருடமானது திருமணங்களை நடத்தி வைக்கக்கூடிய ஆண்டாக வருகிறது ஏற்கனவே சனி பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்யஸ்தானத்திற்கு பெயர்ந்து ஆட்சியாகி மூலத்திரிகோணம் அடைந்து உங்களோட பாக்யாதிபதி பாக்யத்தில் ஆட்சி பெறுவது இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் மிதுனராசியக்காரர்களுக்கு நம்பர் ஒன் ஸ்பாட் இதுதான் உண்மை இப்போ குரு வேற உங்களுடைய எதிரி வேலை கரெக்டாக மறைறாரு ஏப்ரல் முப்பதாம் தேதிக்கு பிறகு குரு பகவான் மேஷராசிலிருந்து ரிஷபராசிக்கு பெயரும்போது மிதுனராசி என்பவர்களுக்கு திருமண யோகம் தன்னாலவே ஸ்டார்ட் ஆகிடும் ரொம்ப வருஷமாக லவ் பண்ணுற பொண்ணு பையனை திருமணம் பண்ணக்கூடிய யோகம் ரொம்ப வருஷமாக வரன் இருக்கேன் சரியாக மையலன்னா சரியான வாழ்க்கை துணையை கண்ணில் காமிக்கக்கூடிய நேரம் இதெல்லாம் நடைபெற்றே தீரும் ஏன் இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது கூட அதை பற்றி இந்த நியூஸ் வரலாம் அந்த அளவிற்கு பவர்ஃபுல்லான பிளானட் பொசிஷனில் தான் மிதுன ராசி அன்பர்கள் இருக்கீங்க படாத அவஸ்தை கொஞ்சம் நெஞ்சம் இல்லை வாயில் சொல்ல முடியாத அளவுக்கு கவலைகள் பொருள் பிரச்சனை பணத்தில் கடனில் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு கணவன் மனைவியால் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு அவசொல் வாங்கி போலீஸ் ஸ்டேஷனு கேஸு பம்பு வழக்கு வேலை இழந்து குழந்தைங்களை பிரிஞ்சு உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனையாகி தாய் தந்தையை இழந்து அதிகப்படியான அவஸ்தைகளை பட்ட மிதுனராசி அன்பர்களுக்கு ஒரு விடிவெள்ளி ஆண்டாக தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வருகிறது அப்படிப்பட்ட ஆண்டில் இந்த குரு பயிற்சியானது மிதுனராசி அன்பர்களுக்கு எண்ணிய முடிதல் வேண்டும் என்ற பாரதிய சொல்லிற்கேற்ப உங்களுக்கு நினைச்சது நடக்கக்கூடிய வகையில் இருக்கு உங்களுடைய பன்னிரெண்டாம் வீட்டிற்கு வரக்கூடிய குரு பகவான் அவருடைய ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய நாலாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேதுவை பார்ப்பதனால் உங்களுடைய நான்காம் வீடு என்பது வீடு வாகனத்தை குறிக்கக்கூடிய இடம் உயர்கல்வியை குறிக்கக்கூடிய இடம் அந்த இடத்தை குரு பகவான் ஐந்தாம் பார்வை சிறப்பு பார்வையாக பார்ப்பதினால் உங்களுக்கு வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகங்கள் இந்த ஆண்டு ஏப்ரல் முப்பதுக்கு பிறகு ஏற்படும் அதே குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையாக துலாம் ராசி உங்களுடைய ஆறாம் வீட்டை பார்ப்பதினால் இது நாள் வரை வெகு நாட்களாக வெகு ஆண்டுகளாக இருந்து வந்த கடன் தொல்லை பணப்பிரச்சனிருந்து கண்டிப்பாக நீங்கள் வெளியே வருவீங்க இதை சொல்கிறதெல்லாம் நான் சொல்கிறதெல்லாம் நடந்தே தீரும் அப்படி நடக்கலைன்னு சொன்னால் உங்கள் சுய ஜாதகத்தில் ஏதோ பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தம் இருந்தாலும் கூட நான் சொல்கிறது நடக்குமா இல்லையான்னு உங்களை தெளிவு இல்லைன்னு சொன்னால் கீழே கொடுக்கல வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை தொடர்பு கொண்டு பணத்தை கட்டி ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் மட்டும்தான் ஃபோன் காலில் உங்களுக்கு கன்சல்டேஷன் பண்ணி துல்லியமான பலன்களை தர முடியும் உங்களுடைய எட்டாம் வீடு ஆயுள் ஸ்தான மகர ராசியை அவர் ஏழாம் பா ஒன்பதாம் பார்வையாக சிறப்பு பார்வையாக பார்ப்பதுனால் ஆயுளை நீட்டிப்பார் ஆரோக்கிய பிரச்சனையை அறவே அறுத்தெடுப்பார் ஆக குரு பயிற்சியானது இந்த ஆண்டு உங்களுக்கு எல்லா விதமான நல்ல பலன்களையும் தர கடமைப்பட்ட ஒரு பயிற்சியாக வருகிறது இதை பயன்படுத்திக் கொள்வது என்பது உங்கள் கையில் தான் இருக்கு மிதுன ராசி என்பர்களே நூறு ஆண்டுகளுக்கு ஒரு ஆண்டு தான் வரும் நமக்கு சாதகமாக அப்படிப்பட்ட ஆண்டாக தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு வந்திருக்கு இதை பயன்படுத்தி கொள்வது உங்கள் கையில் இருக்குது உன் வாழ்க்கை உன் கையில் என்று சொல்வதை போல அடுத்து வரும் காணொலியில் மறுபடி உங்கள் எல்லோரையும் அன்புமிக்க மேதுனராசி அன்பர்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்